தமிழக மக்கள் அனைவருக்கும் இனிய மதிய மாலை வணக்கம். நவம்பர் ஐந்து புதன்கிழமை சரியாக மதியம் இரண்டு முப்பது மணிக்கு இந்த வானிலை அறிக்கையானது பதிவு செய்யப்படுகிறது. அதிகாரப்பூர்வ அறிக்கைக்கு இந்திய வானிலை அறிக்கையை பார்க்கும். இது உங்கள் Ajsweatherupdate channel. தமிழகம் மற்றும் புதுவையில் கடந்த சில தினங்களாக வடதமிழகம், குறிப்பாக ஆந்திர எல்லையோர பகுதிகளான பகுதிகளிலையும் வட உள்புற மாவட்டங்கள்லையும் ஆங்காங்கே மழைப்பொழிவை கொடுத்து வந்த நிலையில் நாம் நான்கு ஐந்து அதாவது மூன்று தேதிக்கு மேலாக படிப்படியாக அடுத்தடுத்த நாட்களில் தெற்கு நோக்கியும் மழைப்பொழிவு முன்னேறக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும் என்று சொன்ன அடிப்படையில் நேற்று வடகடலோர பகுதிகளில் ஆங்காங்கே கனமழையையும் சில இடங்களில் ஒதுக்கி ஒதுக்கி மழைப்பொழிவை கொடுத்திருந்தாலும் தெற்கு நோக்கி சில இடங்கள்லையும் மழைப்பொழிவு ஆங்காங்கே ஒரு சில இடங்களில் பதிவாகி இருக்கிறது. ஸோ இது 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 எதன் காரணமாக அப்படின்னா, வடமேற்கு காற்றின் உள்ளீடு வரக்கூடிய ஒரு தருணமாக இருந்த ஒரு சூழ்நிலை, அதாவது மியான்மர் கரை அருகே நீடித்து கொண்டிருந்த அந்த காற்று சுழற்சியானது மெல்ல மெல்ல அது தீவிர தாழ்வு பகுதியாக.